ஒரு பக்கம் டெல்லியில் பாஜக கூட்டணியில் அதிமுக இணையுமோ, அப்படி இணைந்தால் என்ன நடக்கும் என திமுக கணக்கு போட்டிருந்தது. annamalai டெல்லி சென்று யாரை சந்திக்க போகிறார், என்ன நடக்க போகிறது என்றெல்லாம் பல கணக்குகளை போட்டு மாநில உளவுத்துறை தீவிரமாக தகவலை சேகரித்து வந்தது. இந்த நிலையில்தான் டெல்லி சென்ற annamalai யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டார். தாம்பரத்தில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் சிறப்பு ட்ரெயினின் அறிமுக விழா நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட annamalai மற்றும் மத்திய இணையமைச்சர் முருகன் ஆகியோர் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் ஸ்டாப்பிங் சார்ந்து கோரிக்கை வைக்க அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒருபுறம் என்றால் டெல்லியில் இருந்தே திமுகவின் முக்கிய இரண்டு விஷயத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் annamalai. ஒன்று செந்தில் பாலாஜி சார்ந்தது, மற்றொன்று மாநில கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சம்பந்தப்பட்டது. annamalai அவரது சமூக வலைதள பக்கத்தில் உசிலம்பட்டி காவல் ஆய்வாளர் அவர்களின் ஓட்டுநர் டாஸ்மாக் பாரில் வைத்தே கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். டாஸ்மாக் நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்த தவறியதுதான் இத்தனை சம்பவங்களுக்கும் காரணம். இதையாவது முதல்வர் கண்டுகொள்வாரா என கேள்வி எழுப்பியதுடன் இதற்கு முன்னர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் மரத்தடியில் வைத்து பாடம் எடுக்கப்பட்டதையும் பள்ளி கட்டிடம் இல்லாத நிலை குறித்தும் விளக்கமாக விவரித்தார். நாங்கள் கல்வியில் சிறந்து விளங்குகிறோம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசிய நிலையில் தொடர்ச்சியாக அரசு பள்ளியின் நிலை மோசமடைந்து வருவதை தெளிவாக annamalai சுட்டிக்காட்டியிருக்கிறார். டெல்லி சென்று முக்கிய நிகழ்வுகளில் கலந்து கொண்டாலும் annamalai தமிழகத்தில் திமுக ஆட்சியின் அவல நிலையை சரியாக சுட்டிக்காட்டியதை நினைத்து ஆளும் திமுக தரப்பு எப்படி annamalaiயை எதிர்கொள்வது என தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.